இப்போ மகன் வந்து இப்போ இந்த பிளவை வந்து நம்ம திமுகவிலிருந்து எம்ஜிஆர் பிரிஞ்சது மாதிரியோ, இந்த திராவிடர் கழகத்துலேருந்து அண்ணா பிரிஞ்சது மாதிரியோலாம் நம்ம பார்க்க வேண்டியது இல்லை. இது வந்து ஒரு தந்தை மகனுக்குள்ளே இருக்கிற கசப்பு.
அது பெரிய கட்சிகள், பெரிய கட்சிகளுக்குள்ள வர்ற பிளவு வேற, சவுதாலா குடும்பத்துக்குள்ள வர்ற பிளவுன்றது வேற.
ஆமாம் ஆமாம்,
அது அவங்களுக்கான ரீச்சும் சிறுசு, அவங்களுக்கான இது ஏரியா பரப்பும் சிறிது.
அதான். ஆமாம், இதில் வந்து இவங்க தந்தை மகனுக்குள்ளே இருக்கிற ஒரு மனக்கசப்பு தான் இது. சொல்லப்போனால் இவங்களுக்குள்ளே என்ன மனக்கசப்பு ஏற்பட்டது என்பது கூட இன்னும் விரிவாக நமக்கு தெரியல. அவங்களுக்குள்ளே என்ன பிரச்சனை ஏற்பட்டது, எதனால், ஒரு அரசியல் சித்தாந்தம் காரணமான ஒரு பிரச்சனையாக வெடித்ததா அல்லது வேறு ஏதாவது குடும்ப சிக்கல்களா சொல்லலை.
பொதுவெளியில் அப்படி எதுவுமே சொல்லலை. ரெண்டு பேருமே bjp யோட போகணுன்னு தான் சொல்கிறாங்க, admk யோட போகணுன்றது தான் சொல்கிறாங்க.
அதனால் ஆமாம்
அதில் கூட்டணியில் யார் கூட போகணுன்றதுலாம் அவங்களுக்கு இப்போ பிரச்சனை இல்லை.
ஆமாம், அவர் வந்து ஒரு கலை வந்துருச்சு அதை நீக்கிட்டேங்கிறாரு, அல்லது வந்து நான் எவ்வளோ வாய்ப்பு கொடுத்தோம் அது திருந்தலைன்னு சொல்கிறாரு, இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கார். இப்போது இளைய சமுதாயம் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கும் இந்த நேரத்தில். ஏன்னா ஒரு மூப்பு, வயது மூப்பு ஒரு காரணமாக இருக்கும். ஐயா ராமதாஸ் ஐயாவுக்கு வந்து வயது மூப்பு, தடுமாற்றம் இதெல்லாம் ஒரு கணக்கில் எடுப்பாங்க. நீங்களே சொன்னது போல் இங்கே போனால் ஒரு ஆதாயம் இருக்கும் அடுத்த ஜென்ரேஷன் அப்படின்னு நினச்சி இவர்கிட்ட வர்றதுக்கான வாய்ப்பு தான் நிறைய இருக்குது.
அது வந்து கட்சிக்காரங்களுக்கு, சீட்டு கேட்டு வர்றவங்களுக்கு, அல்லது ஒரு கவுன்சிலராக நிற்கணும், மாவட்ட பொறுப்புக்கு வரணும், ஒரு எம்எல்ஏவாக நிற்கணும்னு நினைக்கிற கட்சிக்காரங்களுக்கு ஃப்யூச்சர் அப்படின்னு ஒன்று. பட் அது வந்து இவங்க என்ன நினைச்சாலும் ஒரு 30 சீட்டுக்கு மேலே நிற்க போகிறதில்ல, 30 பேருக்கு தான் அந்த ஆஸ்பிரேஷன்.
ஆமாம்
ஆனால் வாக்களிக்கக்கூடியவங்க பல லட்சம் பேர்.
ஆமாம்,
அந்த வாக்காளர்கள் அதே நம்பிக்கையோட அணுகுவாங்களா இந்த பிரச்சனையை?
அதுதான். அது என்னென்னா, ராமதாஸ் ஐயா வந்து வன்னியர் சங்கம் துவங்கி ஒரு பெரிய தான் எல்லாம் நடந்தது. 87 நடந்த 21 பேர் அதில் சுட்டு கொல்லப்பட்ட நிகழ்வெல்லாம் நடந்தபோது ஏற்பட்ட எழுச்சி, அதை தான் இன்னும் கூட அவர் தக்க வச்சிட்ருக்காரு. ராமதாஸ் ஐயானா இடஒதுக்கீடுக்காக போராடின ஒரு போராளி, இலங்கை தமிழருக்காக குரல் கொடுத்தாரு. ஜெயலலிதா ஒரு பெரிய இதாக இருக்கும்போது நானும் நக்சலைட்டுன்னு தான் எழுதினார். இங்கே ஒரு ஹிட்லர்னு ஒரு தொடர் எழுதினார். ரொம்ப ஒரு போராளியாக ஒரு குறிப்பிட்ட காலம் அவருடைய பீரியட் இருந்தது. ஒரு ஷார்ட் பீரியட் தான் அது. அவர் 89 கட்சி தொடங்கி அந்த வாழ்வு உரிமை மாநாடுலாம் நடத்தின.
எல்லா புரட்சிகர சக்திகள், முக்கிய முற்போக்கு சக்திகள் எல்லாமே அவருக்கு பின்னாடி போனாங்க. அவரை பெரும் நம்பிக்கையோட பார்த்த காலம் ஒன்று இருந்தது.
ஆமாம், ஒரு காலகட்டம் வந்து ஆமாம், நானே
இன்னைக்கு இருக்கிற நடைமுறைக்கு வாங்கல. இன்னைக்கு இந்த ஃபாலோ அவுட் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அந்த பேர் தான் இன்னும் அவருக்கு ஏதோ இன்னும் கூட கொஞ்சம் அவர் தக்க வச்சிருக்கார். அதுதான் வந்து ஐயான்ற அந்த மரியாதையை அவருக்கு இன்னும் தக்க வச்சிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான இதாக இருக்குது. நடுவில் வந்து அவர் மறுபடியும் ஒரு கட்சிக்காரராக ஜாதிக்காரராக மாறினார், நாடக காதல்னு சொன்னார், எல்லாம் சொல்லியிருந்தாலும் கூட இன்னமும் அவருக்கு ஒரு மரியாதை இருக்குன்னாக்கா அந்த ஒரு குறுகிய காலம் அவர் நடத்தின ஒரு பெரிய ஒரு போராளியான வாழ்க்கை தான்.
சரி. ம்
ஆனால் இப்போ வயது காரணமாக இப்போ மறுபடியும் வந்து அதை போட்டிட்டு அவ்வளோ பேர் வர முடியாது.
ம்
இப்போ அன்புமணி கிட்ட தான் வந்து போய் நிற்க வேண்டிய ஒரு சூழலாக இருக்கும். இது வந்து கட்சியில் என்ன ஆகும்னா, நீங்கள் கூட்டணி கேட்குற இதெல்லாம் வந்து அன்புமணியை சார்ந்து கூட்டணி வைக்கிற ஒரு நெருக்கடி தான் மற்ற கட்சிகளுக்கு ஏற்படும்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ ராமதாஸோட சேரலாமா அல்லது அன்புமணியோட சேரலாமான்னா அன்புமணியோட சேர்ந்துக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு தான் NDA போகுன்றீங்க.
நிறைய பேருக்கு அந்த இதுதான் இருக்கும். அந்த பர்சன்டேஜ் நான் சொல்கிறது வந்து ஒரு இந்த விகிதாச்சாரம் வந்து
கூட்டணி சேர்த்துக்கிறவங்களோட ப்ரிஃபரன்ஸாக இவர் இருப்பாருன்றீங்க.
ஆமாம், அதுதான் இவருக்கு தான் அதிக ப்ரிஃபரன்ஸ் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, பட் அதே வாக்குகளை டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டு வந்துருவாரு அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்குமா?
அது வந்து அந்த ஆர்வம் எனக்கு தெரியல.
நம்புவாங்களா?
ஆனால் இவங்க மறுபடியும் ஒரு போராளியாக தங்களை காட்டிக்கிறது தான். இன்னும் கூட வந்து நாங்கள் வந்து நெருப்பில் இருந்து வந்தோம், நாங்கள் சத்திரியர் ஆண்ட பரம்பரைன்னு சொல்கிறத இது பட்டு ஒரு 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 சமுதாயத்துக்கான ஒரு கட்சியாக தங்களை அவங்க நிலைநிறுத்தும் போது தான் அதெல்லாம் சாத்தியப்படும் நான் நினைக்கிறேன்.
சமுதாயம்னா பரந்துபட்ட தமிழ் சமுதாயத்துக்குன்னு சொல்கிறீங்க.
பரந்துபட்ட சமுதாயத்துக்கான ஒரு கட்சியாக அது மாறுகிற வரை அது சாத்தியமில்லைன்னு தான் நினைக்கிறேன். இல்லாட்டி அவங்க வந்து இன்னும் கூட அந்த ஒரு சின்ன குழுக்குள்ளே அரசியல் பண்ணுறவங்களா தான் இருப்பாங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.